அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்முடைய இந்த Quran Class என்ன கிட்டத்தட்ட முடிவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு கண்டிப்பா முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னும் ஒரு 2 நாள் தான், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சிரும். நம்ம இது வரைக்கும் ஓதுன பாடங்கள் எல்லாம் சரியான முறையில ஓதி பாருங்க. புரியாத விதத்துல டவுட்லாம் கேளுங்க. இன்னும் அதிகமான நபர்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், கேட்ட வரைக்கும் ஓகே தான். ஆன்லைன் கிளாஸ் இப்போதைக்கு எடுக்கிறதா இல்லை, அதிகமாக கேட்கறது அதுவும் ஒண்ணுதான். ஆன்லைன் கிளாஸ் இப்போதைக்கு எடுக்கிறது இல்லை. கண்டிப்பா எடுக்கிறதா இருந்தா நானே நம்மளுடைய சேனல்ல ஒரு போஸ்ட் பண்ணுவேன், கண்டிப்பா அதுல கலந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் வந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? அந்த சந்தேகங்களை தீர்க்கிற அளவுக்கு எனக்கு நேரம் இருக்கும். ஆனா ஆன்லைன் கிளாஸுக்கு தனியா நேரம் கொடுக்கறதுங்கிறது முடியாத ஒரு காரியமா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் ஆன்லைன் கிளாஸ் எடுப்பேன், சரிங்களா? அடுத்தது இன்னைக்குள்ள பாடம் என்னன்னு சொன்னா, கடந்த பாடங்கள் பார்த்திருந்தோம், கரெக்டா? வக்ஃபினுடைய அடையாளத்தை பத்தி பார்த்திருந்தோம். ஒரு ஆயத்தினுடைய கடைசியில எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் கேட்டிருந்தாரு. தாவை வச்சு எப்படி நம்ம வக்ஃபு செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை சொல்லியிருந்தோம். அந்த சட்டம் ஒரு ஆளுக்கு புரியல, எனக்கு திருப்பி விளக்குங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணு இல்ல ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அவங்களுக்காக அந்த தாவினுடைய சட்டத்தை மட்டும் திருப்பியும் நான் எடுக்கிறேன். அதை கொஞ்சம் நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் என்னுடைய முடிஞ்ச விளக்கத்தை நான் தர்றேன். புரியுதா இல்லையான்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ தாவை எப்படி வக்ஃபு செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லாஸ்டா என்ன பார்த்துருந்தோம்? நம்ம ஜபர் ஜேர் வச்சு எப்படி நம்ம வக்ஃபு செய்யறது, சுக்குனை வச்சு போட்டுறணும். என்ன ஜபரை கொண்டு நம்ம எப்படி வக்ஃபு செய்யறது? இந்த ஜபரு ஜேரு பேசு தோ பேசு தோ ஜேரு, இது எல்லாத்துக்குமே நம்ம சுக்குன் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம், கரெக்டா? இது எல்லாத்துக்கும் சுக்குன் தான் வரும். ஆனா தோ ஜபருக்கு மட்டும் நம்ம ஜபர் கொண்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இன்னைக்கு உங்களுடைய சந்தேகம் என்ன? இந்த தாவை வச்சு எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு தான் நம்ம சந்தேகமா கேட்டிருந்தாங்க. இதை எப்படி நம்ம ஹாவா மாத்துறது, இதை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுல என்ன இருக்கு? ஜீம் அலிப் ஜபர் ஜா, ரா ஜேரு ரி, ஜாரி, யா சபர் ய, ஜாரிய, தா தோ பேசு துன், ஜாரியத்துன் அப்படின்னு தான் இருக்கு. ஆனா நம்ம வாசிக்கிறது எப்படி? ஜாரிய யஹ்ன்னு சொல்லி வாசிப்போம். இந்த யா ஹாஜேரு யஹ் அப்படின்னு வாசிக்கிறது முறை, சரிங்களா? அது எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இங்க பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ உதாரணமா நம்ம பிரபலியமான ஒரு பேர் தான் எடுக்க போறோம், சரிங்களா? நம்ம ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கரெக்டா? ஃபாத்திமா இது ஒரு பெண்ணுடைய பெயர், கரெக்டா? இப்போ இந்த ஃபாத்திமாவை நம்ம அரபில எழுதுனா எப்படி எழுதுவோம்?
பாருங்க, ஃபாத்தி மத்துன், இதுதான் அரபியினுடைய வாசகம். சரிங்களா? ஃபாத்திமத்துன், இந்த துண்ணுங்கிற வார்த்தை இங்க லாஸ்ட்ல வந்த இந்த தா, சரிங்களா? இத நம்ம ஃபாத்திம அப்படின்னு சொல்றோம். காரணம் ஏன்னு சொன்னா இந்த லாஸ்ட்ல வந்த இந்த எழுத்து தான், இந்த மீம் ஹா இது இருக்குல்ல, இத நம்ம ஹாவா அப்படியே சேஞ்ச் பண்ணிடணும். இந்த இடத்துல இருந்த ரெண்டு புள்ளியும் எடுத்துட்டு மீம் ஹா சபர் மஹ், ஃபாத்திமஹ் அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சுதா? ஃபாத்திமாங்கிறது லாஸ்ட்ல தா தான் இருக்கும், ஆனா நம்ம சொல்ல போறது ஹாவா உச்சரிச்சு சொல்றோம். இப்போ வந்துருச்சா? ஃபாத்திமாங்கிறதுக்கு நம்ம எப்படி உச்சரிக்கணுங்கிற முறை உங்களுக்கு தெரியுதா? இதே மாதிரிதான் ஆயத்துக்கள்ல வந்தாலும் நம்ம கடைசியில இந்த குண்டு தா வந்துச்சுன்னு சொன்னா அதை நம்ம ஹாவா உச்சரிச்சு பழகணும். நம்ம குரான்ல வந்த உதாரணத்தை பாருங்க. என்ன வந்துச்சு குரான்ல? ஜாரியா. இப்போ இங்க ஜி மலிக் ஜபர் ஜா, ராஜேரு ரி, ஜாரி, யா ஜபர் ய, ஜாரிய, தா தோ பேசு துன், ஜாரியத்துன் அப்படின்னு தான் வந்திருக்குது. ஆனா நம்ம எப்படி வாசிக்கணும்னு சொன்னா ஜா ஜாரிய. புரிஞ்சுச்சா? இங்க ஜி மலிப் ஜபர் ஜா, ராஜேரு ரி, யா ஹா ஜபர் ய, இந்த ய இந்த ஜபரை இதோட சுக்கூனோட இணைச்சிடுறோம். இங்க தோபேஸ் இருக்கு, இங்க சுக்கூனை வச்சிடுறோம். இந்த தாவையும் இந்த மொத்த இதையும் எடுத்துட்டு நம்ம சுக்கூன் போட்டுறணும். அவ்வளவுதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதுதான் நம்ம உச்சரிக்க கூடிய வார்த்தை. இந்த வார்த்தை தான் இப்படி மாறி இருக்கு. சரிங்களா? இதனுடைய சட்டம் சுருக்கமா சொல்லியிருக்கிறேன். புரியலன்னா திருப்பியும் கேளுங்க, வேற விதமாக கூட நடத்தி பார்க்கலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடம் என்னன்னு சொன்னா இதனுடைய சட்டத்தை மட்டும் பாருங்க. இது சட்டம்லாம் ஒண்ணும் இல்லை, இதனுடைய பாடங்களை மட்டும் பாருங்க. இது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஒரே வார்த்தையில பல சத்துக்கள் இருக்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த எழுத்தெல்லாம் குரான்ல கொஞ்சம் கஷ்டமான எழுத்து, இதை உச்சரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால இந்த இடத்துல தனிப்பட்ட முறையில இந்த வார்த்தைகள்லாம் ஒண்ணு சேர்த்து போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதை நம்ம வாட்ச் பார்க்கலாம். நார்மலான ஒரு ரீடு தான், புதுசா ஒரு சட்டம் இல்லை. சரிங்களா? ஐன் லாம் ஜேரு இல், லாம் யா ஜேரு லி, இல்லி, யாவாவ் பேசு யூ, இல்லி யூ, நூன் சபர் ந, இல்லி யூ ந. இதை நம்ம ஒவ்வொன்னையும் இணைச்சு இணைச்சு கொண்டு போகணும்.
ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் இணைக்கணும், அப்புறம் இந்த லாமையும் யாவையும் இணைக்கணும், அப்புறம் இந்த யாவையும் வாவையும் இணைக்கணும். ஒவ்வொன்னையும் இணைச்சு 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 கொண்டு போகணும். அதனாலதான் இந்த இடத்துல இந்த சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தை ரொம்ப பல கஷ்டமான ஒரு வார்த்தைன்னு சொல்லி நமக்கு ஒரு ட்ரைனிங்காக கொடுத்துருக்குறாங்க. புரிஞ்சா? பல சத்துக்கள் ஒரே வார்த்தையில இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சரிங்களா? அப்போ அடுத்த வார்த்தை யாசா ஜபர் எஸ், ஜாக்கா ஜபர் ஜக், எஸ் ஜக், காஃப் கடா ஜபர் கா, எஸ் ஜக்கா. யாதால் ஜபர் எத், தால் காஃப் ஜபர் ரக், எத்தக், காஃப் ஜபர் க, எத்தக்க, ரா பேசு ரு, எத்தக்கரு. அடுத்து மீம் ஜா பேசு முஸ், ஜா மீம் ஜபர் ஜம், முஸ்ஸம், மீம் ஜேரு மீ, முஸ்ஸம்மி, லாம் பேசு லு, முஸ்ஸம்மிலு. மீம் தால் பேசு முத், தால் சா ஜபர் தஸ், முத்தஸ், சா ஜேரு சி, முத்தசி, ரா பேசு ரு, முத்தசிரு. ஐன் லாம் ஜேரு இல், லாம் யா ஜேரு லி, இல்லி, யா யா ஜேரு ஈ, இல்லி ஈ, நூன் சபரு ந, இல்லி ஈன. அவ்வளவுதான். இந்த மாதிரி பாடங்கள் எல்லாம் ரொம்ப சின்ன சின்னதா போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்ததா பாடம் என்னன்னு சொன்னா நம்ம மத்துடைய பாடங்களை பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்னைக்கு ரொம்ப சின்ன பாடம் தான் பார்த்துருக்குறோம். இந்த பாடத்தை கொஞ்சம் விளக்கமா நீங்க ஓதி பாருங்க. காரணம் ஏன்னு சொன்னா குர்ஆன்ல இருக்கிற சத்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய வார்த்தையை நமக்கு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம தெளிவா தப்பில்லாம ஓதுறதே பெரிய ஒரு விஷயம்தான். சரிங்களா? அதனால அதை நல்லா ஓதி பாருங்க, திருப்பி திருப்பி ஓதி பாருங்க. இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்ற எந்த ஒரு கஷ்டமான வார்த்தை வந்தாலும் ஈஸியா வாசிக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பயிற்சி ஆகும். அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த கொடுத்திருந்த இந்த தாவை கொண்டு எப்படி வக்ஃபு செய்யறது அந்த சட்டம் உங்களுக்கு புரிஞ்சுச்சா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையும் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. சரிங்களா? புரியலன்னு சொன்னா திருப்பி சொல்லுங்க. நம்ம அதிகமான விளக்கத்தை அதிகமான உதாரணத்தை வச்சு விளக்கணும்னு சொன்னா கண்டிப்பா புரியும் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். புரியலன்னு சொன்னா கீழே திருப்பியும் சொல்லுங்க. இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்க குர்ஆன் ஓதுற நன்மையும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எல்லாரையும் தெளிவான முறையில குர்ஆன் ஓதுவதற்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.